அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தக்கைப்பூண்டு சாகுபடி பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தக்கைப்பூண்டு நம்ம ஏன் சாகுபடி செய்ய வேண்டும் என்றால், மண்ணின் உடைய வளத்தை அதிகரிக்க செய்கிறது, மண்ணின் நீர் தாங்கும் திறனை அதிகரிக்க செய்கிறது, களைகள் வந்து அதிகமாக முளைக்காமல் வளர்ச்சியும் குறைவாகவும் செயல்படுகிறது. உரங்களின் செலவு வந்து குறைக்கிறது. அதாவது டிஏபி, யூரியா, பொட்டாசு போன்ற உரங்களின் செலவை வந்து குறைவாக பயன்படுத்த இது செயல்படுகிறது. மண்புழுக்களின் வளர்ச்சி வந்து அதிகரிக்கிறது. ஏன்னா மண்புழு இதனால் வந்து அதிக வளர்ச்சி பெறுவதற்கு வந்து தூண்டுதலாக இருக்கிறது. தக்கை பூண்டு ஒரு ஏக்கருக்கு விதை அளவு வந்து 15லேருந்து 20 கிலோ வரைக்கும் விதை அளவு நமக்கு தேவையானதாக இருக்குது. இதுவே நம்ம வந்து விதை உற்பத்திக்கு பயன்படுத்துவதாக இருந்தால் ஏக்கருக்கு ஒரு 8 கிலோ வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த தக்கப்பூண்டு வந்து எல்லா வகை மண்களிலும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி எல்லா வகை பருவங்களிலும் நம்ம பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டு சொல்ல போனால் நம்ம சணப்பை இருக்குதுல்ல, அதெல்லாம் வந்து நீர் தேங்கக்கூடிய மண்ணில் வந்து நம்ம வந்து சாகுபடி செய்ய முடியாது. எல்லா வகை மண்ணுகளிலும் சாகுபடி செய்வது தக்கை பூண்டு மட்டும்தான். இது வந்து 15லேருந்து 20 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் பாய்ச்சினாலும் போதுமானதாக இருக்கும். அதுபோல் 45லேருந்து 50 நாட்களுக்குள்ளே வந்து மடக்கி நம்ம வந்து உழவு செய்ய வேண்டும். அதற்கு மேலே தாண்டி இருந்தோன்னா அதோடைய தண்டு வந்து முதிர்ச்சி அடைந்து நம்ம உழவு செய்வதற்கும் மண்ணில் மக்குவதற்கும் அதிக காலம் வந்து எடுத்துக்கொள்ளும். அதனால் 45லேருந்து 50 நாட்களுக்குள்ளே நாம் மடக்கி உழவு செய்ய வேண்டும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு மடக்கி உழவு செய்வதன் மூலம்
ஒரு ஏக்கருக்கு 10 டன்னு வரை பசுந்தாள் உரம் கிடைக்கிறது.
இதுவே நம்ம விதை உற்பத்திக்காக பயன்படுத்துவதாக இருந்தால் 100 நாள் ஆன உடனே அதை நம்ம அறுவடை செய்து அதோடைய விதையை பிரித்து எடுத்தால் ஏக்கருக்கு 200 முதல் 240 கிலோகிராம் வரை விதை நம்மளுக்கு கிடைக்கிறது. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.